Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 11 இறைவார்த்தை 28. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் ஆண்டவரே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, நீதியின் தேவனே, நீதியை சரிக்கட்டும் தேவனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நீர் நல்லவர் ஐயா, நீர் வல்லவர் ஐயா, நீர் பரிசுத்த தெய்வம் சுவாமி. நாங்கள் உம்மை முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த இரவு பொழுதில் அப்பா எங்களையே உம்முடைய பாதப்படி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களெல்லாம் கண்ணை இமை காப்பது போல எங்களை காத்து நீர் எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற சுவாமி. அப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை நீர் கொடுத்து எங்களை தேற்றுகிறீரே, ஆற்றுகிறீரே. உங்கள் அன்புக்கு நன்றி சுவாமி, உங்கள் அன்புக்கு நன்றி ஐயா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா நான் பெரு சுமையோடு, பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. அப்பா எங்கள் கவலையெல்லாம் நீர் தீர்க்கிற தகப்பன் ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை துடைக்கிற தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அப்பா பெரும் பாரத்தோடு சுமையோடு நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கடன் பிரச்சனைகளை அழுத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனையோடு நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேர்வில் பணம் கட்ட வேண்டும், படிப்பதற்கு பணம் கட்ட வேண்டும், ஃபீஸ் கட்ட வேண்டும், நாங்கள் என்ன செய்வது? பிள்ளைகளுக்கு நல்ல உணவை கொடுக்க வேண்டும், வீட்டு வாடகை கொடுக்க வேண்டும், கரண்ட்டு பில் கட்ட வேண்டும். இப்படியாய் ஆண்டவரே குடும்பத்தின் தேவைகள் அநேகமாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எல்லா விதமான தேவைகளும் ஆண்டவரே அப்பா சந்திக்க வேண்டுமே ஆண்டவரே. மருத்துவ தேவைகள் இருக்குது ஆண்டவரே, உடல் பலவீனம் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, நான் என்ன செய்வோம் என்று சொல்லி ஆண்டவரே கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறப்பா. மனதில் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் சொன்னீங்களப்பா. இதோ இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே நோக்கி பார்க்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கள் சுவாமி. அப்பா பிள்ளைகள் எதற்காக ஜெபிக்கிறார்கள் என்பது உமக்கு தெரியும் சுவாமி. அப்பா அந்த கருத்துக்கள் எல்லாம் உடைய பாதப்படியில் வைக்கிறேன் சுவாமி.
மனம் இறங்குங்கப்பா. பிள்ளைகள் படிக்கவில்லையே, நன்றாக படிக்கவில்லையே, இதோ மதிப்பெண்கள் குறைவாக எடுத்து விட்டார்களே, நான் எப்படி பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைப்பது என்று சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள் பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா பிள்ளைகளுக்கு விசேஷத்தை ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே ஒழுக்கமின்மையில் இருக்கிறார்களே, தவறான வழியில் செல்கிறார்களே, பிள்ளைகளை திருத்த வேண்டுமே என்று சொல்லி பாரத்தோடு இருக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே, பிள்ளைகளை குறித்து கவலை ஆண்டவரே, திருமணத்துக்காக காத்திருக்க பிள்ளைகளுக்காக ஆண்டவரே பெற்றோர்கள் படுகிற வேதனைகள் கவலைகள் எல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சாமி. இதோ திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கவலைப்படுகிற பெற்றோர்கள் ஆண்டவரே, தம்பதியர்கள் எல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறப்பா. எப்பேற்பட்ட சுமையாக இருந்தாலும் உடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. பா எல்லாவற்றையும் நீ நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே. பா உமக்கு தெரியாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. உம்மையன்றி ஒரு அணுவும் அசைவதில்லை என்று நாங்கள் முழுமனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. மனம் இறங்கி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னென்ன கருத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த கருத்துக்களெல்லாம் நீ நினைவு கூர்ந்த ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய திட்டத்தின்படி ஆண்டவரே அவர்களை நீங்கள் வழி நடத்துங்க ஆண்டவரே. எல்லா விதமான தேவைகளையும் நீங்கள் நிறைவாக்குங்க ஆண்டவரே. எல்லா விதமான குறைவுகளையும் நீங்கள் நீக்கி போடுங்க ஆண்டவரே. இன்று கானா ஒரு திருமணத்தில் ஆண்டவரே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது அந்த இடத்தில் நீரும் அன்னை மரியாளும் சென்ற ஆண்டவரே அந்த வீட்டில் உள்ள அந்த குறையை நீங்கள் நீக்கினீங்க ஆண்டவரே. வெறுமையான தண்ணீர் திராட்சை ரசமாய் மாற்றியது போல ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் என்ன வெறுமை இருந்தாலும் அவற்றை எல்லாவற்றையும் நீ நிறைவாக்கி தரும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த இரவு பொழுதில் இந்த சுமைகளெல்லாம் உடைய பாதத்தில் இறக்கி வச்சுட்டோம்ப்பா. நிம்மதியான அயர்ந்த நித்திரையை கொடுங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் நிறைவு செய்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் அதிகாலை எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.